பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பத்தி பார்க்க போறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது அப்படின்னா என்ன, விஷக்காற்று அமுதக்காற்று அப்படின்னா என்ன, கிரகண தோஷம் அப்படின்னா என்ன, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போறோம். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த சூரியன் சந்திரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குல்ல, இன்னும் அழியாம அப்படியே இருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூரியன் சந்திரன் இவங்க இருக்கின்ற அந்த வெளி, அதாவது சூரியன் சந்திரன் இருக்கின்ற ஸ்பேஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமுத காற்று வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கான். விஷக்காற்று வந்து ஒரு சில நிமிடங்களும், சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம், அதாவது ஒரு 90 மினிட்ஸும், ஒரு சில டைம்ல பார்த்தீங்கன்னா அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா அசாதாரணத்தில் ஒரு ஜாம நேரம் வரையில் இருக்கும், அதாவது ஒரு 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் விஷக்காற்று வந்து சூரியனிடத்திலும் சந்திரனிடத்திலும் இருக்கான். அதாவது சூரியன் சந்திரன் இருக்கின்ற வெளி ஸ்பேஸ்ல இருக்கான் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஸோ இப்படி இருக்கிற நாட்டுக்கு தான் சூரியன் சந்திரன் வந்து ரொம்ப நாளைக்கு ஜீவித்திருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்றாரு. மேலும் இந்த சூரியன் சந்திரன் இருக்கின்ற இடத்துக்கு பேர் என்ன சொல்றாருன்னா பகிரண்டம் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது நியூ மூன் டே அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அமாவாசை அன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரியன் நிலா பூமி இது மூணுமே வந்து ஒரு 0 டிகிரியில் இருக்கும், அதாவது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதை தான் வந்து நியூ மூன் டே அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா வந்து அப் ஆர்பிட்ல பகிரண்டத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மேலே அப்படியே போயிட்டே இருக்கும். போயிட்டு வந்து ஒரு 180 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் டே வரும். ஸோ அந்த இடத்துக்கு அந்த ஃபுல் மூன் டே எங்கே வருதோ அந்த இடத்துக்கு பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பகிரண்டம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நிலா அந்த ஸ்பேஸ்ல இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு பேரு பகிரண்டம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகிரண்டத்தில் இருக்கின்ற நிலா வந்து அப்படியே லோவர் ஆர்பிட்ல கீழே வந்துட்டே இருக்கும். ஸோ 180 டிகிரி வரப்ப என்ன ஆகும்னா நியூ மூன் டே வந்துடும், அதாவது அமாவாசை வந்துடும். ஸோ அந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்றாருன்னா பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த இடத்துக்கு அந்த வெளிக்கு பேர் வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதனாலதான் சந்திரனை வள்ளலார் பிரம்மாண்ட பகிரண்ட வியாபகன் அப்படின்னு சொல்றாரு. சந்திரனோட ரியல் கலர், அதாவது சந்திரனோட ஆட்டமோட கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை வெண்மை அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. அதே மாதிரி சூரியனை என்ன சொல்றாருன்னா பிரம்மாண்ட வியாபகி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதோட கலர் பாத்தீங்கன்னா பஞ்சவர்ண கலர் அப்படின்னு சொல்றாரு. இந்த பகிரண்ட பிரம்மாண்டத்துல பாத்தீங்கன்னா அமுத காற்று ரொம்ப நேரத்துக்கு இருக்கு, விஷக்காற்று கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கான். ஸோ விஷக்காற்றுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதைத்தான் வந்து ராகு கேது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு. ஸோ இந்த விஷக்காற்று பாத்தீங்கன்னா கருமை வண்ணமாயும் செம்மை வண்ணமாயும் இரண்டு பாகமாய் பிரியும் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த காற்றுல ஒரு போர்ஷன் வந்து கருமையாகவும் இன்னொரு போர்ஷன் வந்து செம்மை அதாவது ரெட் கலராகவும் இருக்கும். இதை தான் வந்து ராகு கேது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு. ஸோ நான் இன்னொரு டைம் வள்ளலார் என்ன சொல்றாரோ அப்படியே படிக்கிற பாருங்க. மேற்படி விஷக்காற்று கருமை வண்ணமாயும் செம்மை வண்ணமாயும் இரண்டு பாகமாய் பிரியும். இவைகளை ராகு கேதுகள் என வழங்குகின்றனர். இது ஒரு முகூர்த்தம் ஒரு ஜாமம், அதற்கு மேல் இவ்வண்ணமாய் இவ்வண்ட கணிதப்படி அவ்வண்டங்களில் கணித காலத்தில் வியாபகமாய் இருப்பதுதான் சந்திராதித்த கிரகண தோஷகாலம். தோஷகாலம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் சில காலத்தில் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசம் மறைந்தும் இருப்பதால் இவ்வண்ட புருஷனுக்கு கரணஸ்தனமாகிய சந்திரனும் ஜீவாஸ்தனமாகிய சூரியனும் பிரகாசம் மழுங்குகின்றபடியால் தோஷம் என பெயர். மேலும் தோஷம் என்பது இருள், அறியாமை, அஞ்ஞானம். இதுல வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவ்வண்ட கணிதப்படி, இவ்வண்டம் அப்படிங்கிறது எதை சொல்றாருன்னா பூமி, எர்த், நம்ம வாழ்றோம் பாத்தீங்களா பூமி, அதை தான் சொல்றாரு. ஸோ அதுதான் இவ்வண்டம். அவ்வண்ட கணித காலத்தில் அவ்வண்டம் அப்படிங்கிறது என்னன்னா பகிரண்டம், பிரம்மாண்டம். ஸோ சூரியன் சந்திரன் இருக்கின்ற அண்டங்கள். பூமியில வாழ்ற நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சிருப்போம்ல, சூரிய கிரகணம் எப்போ வரும், சந்திர கிரகணம் எப்போ வரும் அப்படின்னு. ஸோ அதை தான் இவ்வண்ட கணிதப்படி அப்படின்னு சொல்றாரு. அவ்வண்ட கணிதம் அப்படின்னா சூரியன் சந்திரன் இருக்கின்ற பகிரண்டம், பிரம்மாண்டம். ஸோ இங்கே தான் சூரியன் சந்திரன் இருக்கு. ஸோ இங்க வந்து எப்பெல்லாம் விஷக்காற்று வருதோ அதை தான் நம்ம இங்க வந்து கிரகண தோஷம் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் இருக்கின்ற பகிரண்டம் பிரம்மாண்டத்துல எப்பெல்லாம் விஷக்காற்று வருதோ அதைத்தான் பூமியில வாழ்ற நம்ம கிரகண தோஷம், அதாவது சந்திர கிரகண தோஷம், சூரிய கிரகண தோஷம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷக்காற்று வந்து பாத்தீங்கன்னா எப்பாச்சு தான் சூரியன் சந்திரன் இருக்கின்ற பகிரண்டம் பிரம்மாண்டத்துல வந்து வரும். ஸோ அதை வள்ளலார் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. தோஷம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் சில காலத்திலும் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசம் மறைந்தும் இருப்பதாம். ஸோ இதை தான் வந்து மாடர்ன் சயின்ஸ் பின்வருமாறு டிஃபரன்ஷியேட் பண்றாங்க. For example solar eclipse types பார்த்தீங்கன்னா total solar eclipse, partial solar eclipse, annular solar eclipse, hybrid solar eclipse. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா லூனார் எக்லிப்ஸ் டைப் பார்த்தீங்கன்னா total lunar eclipse, partial lunar eclipse, ephemeral lunar eclipse. அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சூரியன் சந்திரன் விசிபிளா இருக்கோ அதுதான். ஸோ இதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா தோஷம் அப்படின்னு சொல்றாங்களா. ஸோ நான் மறுபடியும் அந்த லைனை படிக்கிறேன். தோஷ காலம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் சில காலத்தில் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசம் மறைந்தும். ஸோ ஏகதேசம்னா லைட்டா மறைந்தும். ஸோ இதை தான் வந்து total solar eclipse, partial solar eclipse, total lunar eclipse, partial lunar eclipse அப்படின்னு கேட்டகரைஸ் பண்றாங்க மாடர்ன் சயின்ஸ்ல. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது சூரியன் சந்திரன் இருக்கின்ற பகிரண்டம் பிரம்மாண்டம். ஸோ இதில் எப்படி இருக்கு விஷக்காற்று அமுதக்காற்று எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து பூமியை பத்தி பார்ப்போம். ஸோ பூமியில வந்து விஷக்காற்று எப்ப இருக்கு, அமுதக்காற்று எப்ப வருது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். வள்ளலார் பூமியை பத்தி என்ன சொல்றாருன்னு பாருங்க. விஷக்காற்று வியாபகமாய் உள்ளது இவ்வண்டத்திலும் ஜீவர்களிடத்திலும், அதலால் ஜீவகோடி ராசிகள் சொற்பத்தில் அடிக்கடி நஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. சோ இதுல இவ்வண்டம் அப்படிங்கிறது என்னன்னா பூமியை சொல்றாரு. சோ பூமியில எப்படி விஷக்காற்று அதிக நேரம் இருக்கோ அதே மாதிரிதான் பிண்டமான நம்ம உடம்புலையும் விஷக்காற்று ரொம்ப நேரம் இருக்கு. அதனாலதான் வந்து நம்ம சீக்கிரமா இறந்து போயிடுறோம் அப்படிங்கிறாரு. நம்ம வாழ்ற பூமிக்கு அமுதக்காற்று எப்ப வருது அப்படிங்கிறத பத்தி வள்ளலார் பின்வருமாறு சொல்றாரு. அதை நான் படிக்கிற கேளுங்க. அமுதக்காற்று இவ்வண்டத்தில் இரவில் அருணோதயம் தொடங்கி உதய பரையாந்தம் வியாபகமாய் இருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நல்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம். இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, அருணோதயம் அப்படின்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் நைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் சூரியன் வெளிச்சம் வருது பாத்தீங்களா, இதுதான் வந்து அருணோதயம். இதை வந்து ஆங்கிலத்துல வந்து ஆஸ்ட்ரானமிக்கல் டுலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து டே லைட், அதாவது சன்ரைஸ் எப்ப வருதோ அது வரைக்கும் தான் அமுத காற்று வீசும் அப்படிங்கிறாரு. ஸோ ஆவரேஜா பார்த்தா ஒரு நாளைக்கு 70 மினிட்ஸ் மட்டும்தான் எர்த்துக்கு வந்து அமுத காற்று வரும். ஸோ மீதி நேரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஷக்காற்று தான் சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஸோ இந்த அண்டத்துல வர விஷக்காற்று நம்ம அதிக நேரம் சுவாசிக்கிற நாட்டிக்கு தான் சீக்கிரமா இறக்குறோமா அப்படின்னா கிடையாது. அண்டத்துல எப்படி அமுத காற்று விஷக்காற்று இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிண்டத்திலையும் அமுத காற்று விஷக்காற்று இருக்கு. ஸோ அதை வந்து வள்ளலார் பின்வருமாறு கூறுறாரு. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. தேகாதி பிண்டத்தில் மேற்படி அமுதக்காற்று வியாபகமாய் இருக்கும். ஸோ வியாபகமாய் இருக்குன்னா கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். ஒரு கால் ஒரு ஜன நேரம் அந்த காற்று வியாபகமாய் இருக்கும் கால் ஜீவர்களுக்கு இதுவரையில் தாங்கள் அறியாததான கடவுள் விளக்கம் உண்டாகும். மேற்படி காற்று வியாபகமாய் ஏகதேசம் இல்லாவிடில் ஜீவர்கள் விஷக்காற்றினால் சதா வியாபகம் அடைதலில் இந்த சொற்ப ஜீவிப்பும் விருத்திக்கு வரமாட்டாது. ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிண்டத்துல அப்பப்ப இந்த அமுத காற்று வீசுற நாட்டிக்கு மட்டும்தான் நம்ம கொஞ்ச நாளைக்காச்சு ஜீவித்து இருக்கோம், அதாவது உயிருடன் இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அமுத காற்று நம்ம உடம்புல எப்பப்பெல்லாம் வீசுதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அறிவு விளக்கம், மன நெகிழ்ச்சி, இந்திரிய அடக்கம் இதெல்லாம் நிகழும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எப்ப நமக்கு பிண்டத்துல நிகழுதோ அப்பதான் அமுத காற்று நம்ம பிண்டத்துல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது இல்லாம அறிவின்றி இருக்கும் காலம் விஷக்காற்று நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஸோ இந்த அமுத காற்றை நம்ம பிண்டத்துல, அதாவது நமது ஹியூமன் பாடியில எப்படி உற்பத்தி பண்ணி கொள்வது அப்படிங்கிறத பத்தி நம்ம விரைவா இன்னொரு காணொலியில பார்ப்போம். அதுல இருக்கிற அறிவியல் என்ன அப்படிங்கிறதையும் விரைவா பார்ப்போம். மேலும் இந்த அமுத காற்று எப்பெல்லாம் பூமிக்கு வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்றதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று தயாராயிட்டு இருக்குங்க. ஸோ வள்ளலார் என்ன எப்படி சொன்னாரோ அதை வச்சு அந்த அப்ளிகேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஏரியால எப்ப அமுத காற்று வரும், எப்ப விஷக்காற்று வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா அமுத காற்று விஷக்காற்று வந்து ஒரு ஒரு லாட்டிடியூட் லாங்கிடியூட பொறுத்தும் டைமிங் மாறும். ஸோ அதை பத்தி நெக்ஸ்ட் காணொலியில நம்ம பார்ப்போம். ஓகேங்க, நன்றி.